இலங்கையில் அண்மையில் ஏற்பட்டிருந்த டிட்வா புயல் காரணமாக ஏராளமான சேதங்களை நாடும் மக்களும் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற தருணத்தில் இதிலிருந்து எப்படி நாட்டையும் மக்களையும் மீட்டெடுக்கலாம் என்று சொல்லி அரசு மிக பெரிய அளவிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. முன்னைய காலங்களிலே இருந்த அரசு போல் அல்லாமல் இப்போது அனுர தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு உண்மையான மக்களை நேசிப்பவர்களாக தங்களை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய செயற்பாடுகள் அவ்வாறு தான் அமைந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் எந்த ஒரு அரசும் இதற்கு முன்னர் இருந்த அரசுகள் 5, 10 என்று சொல்லி வழங்கி கொண்டிருந்த சின்ன சின்ன மானியங்கள் தான் மக்களுக்கு சென்றடைந்தது. அத்தனை வெகுமதிகளையும் அத்தனை வரப்பிரசாதங்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் மட்டுமே தான் பெற்றுக்கொண்டார்கள். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்தாகட்டும் அவர்களுக்கு எல்லா வரப்பிரசாதங்களையும் அவர்கள் மட்டும், அரசியல்வாதிகள் மட்டுமே தான் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதங்கள் கிடைப்பது இல்லை. ஆனால் இப்போது இந்த அரசாங்கம் அறிவிக்கின்ற தொகைகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையாக மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு அரசால், அதல பாதாளத்தில் இருக்கின்ற ஒரு நாட்டால், கொஞ்சம் கொஞ்சமாக மேலெழுந்து வர முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டால் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் ஏற்படுகின்ற போது இவ்வளவு இவ்வளவு பெரிய தொகைகளை வழங்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் வருகிறது. ஆனால் வழங்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி அரசாங்கம் துணிந்திருக்கிறது. வழங்கக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் அது எப்படி என்று சொன்னால், ஊழல் அற்ற விதத்தில் உண்மையான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவை போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்த அரசாங்கம் தன் நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மையானது. இன்று வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதி விசேட உரையொன்றை ஆற்றியிருந்தார். தித்வா புயல் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறான வரப்பிரசாதங்களை கொடுத்து அவர்களை மீண்டு எழச் செய்வது என்பது தொடர்பாக அவருடைய உரை இருந்தது. இந்த உரையிலே அழிந்த வீடுகளை கட்டுவதற்கு, புதிய வீடு கட்டுவதற்கு 50 லட்சம் ரூபாய் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காணிகள் இல்லாது காணிகளும் முற்றாக அழிவடைந்திருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு இரண்டும் சேர்த்து காணிக்கு 50 லட்சம், வீடு கட்டுவதற்கு 50 லட்சம் என்று சொல்லி 1 கோடி ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி என்று சொன்னால், உங்களுக்கு காணியை மறுசீரமைத்து அல்லது காணியில் மீண்டும் ஒரு வீட்டை கட்டியெடுப்பதற்குரிய வாய்ப்பு இருக்குமாக இருந்தால் 50 லட்சம். அந்த காணி முற்றுமுழுதாக சேதமடைந்து காணியில் நீங்கள் மீளவும் போய் குடியேறி உங்கள் வாழ்க்கையை தொடர முடியாது என்று சொன்னால் காணிக்காக 50 லட்சம், வீட்டுக்காக 50 லட்சம் என்று சொல்லி 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் பேரிடர் காரணமாக பகுதியளவிலே சேதமடைந்து ஒவ்வொரு வீட்டையும் பழுது பார்ப்பதற்கு அதிகபட்சமாக 2.5 மில்லியன் 25 லட்சம் ரூபாய் வழங்கப்பட போகிறது. வீடுகளை இழந்து நிவாரண முகாம்களிலே வசிக்க முடியாதவர்களுக்கு, அங்கே தங்க முடியாதவர்களுக்கு வாடகை வீட்டிற்கு செல்வதற்கு 3 மாதங்களுக்கு 25,000 ரூபாய் வீதம் அரசு உங்களுக்கு வாடகையை தரும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் தொடர்ந்து 6 மாதங்கள் வரையில் இருக்க போகிறீர்கள், உங்களுக்கு வீடுகள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் தொடர்ந்து 6 மாதங்கள் வரையில் இருப்பதற்குரிய வாய்ப்பு வசதிகளும் ஏற்படுத்தி தரப்படும். அதற்காக மேலதிகமான உதவித்தொகையும் வழங்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. வீடுகள் மற்றும் வாழ்வாதாரங்களை இழந்த குடும்பங்களுக்கு 3 மாதங்களுக்கு 2 உறுப்பினர்களை கொண்டவர்களுக்கு 25,000 வழங்கப்படும். 2 உறுப்பினர்களுக்கு மேல் கொண்டவர்களுக்கு 50,000 வழங்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அனர்த்தத்தால் வீடுகள் பாதிக்கப்பட்ட தனிநபர்களுக்கு அவர்களின் உரிமையை பொருட்படுத்தாமல், அதாவது வீட்டினுடைய உரிமையை பொருட்படுத்தாமல் அத்தியாவசிய வீட்டுப் பொருட்களை வாங்குவதற்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் 50,000 கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கால்நடை பண்ணைகளுக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பேரழிவினால் முற்றிலுமாக சேதமடைந்த மீன்பிடி படகுகளுக்கு 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்ற போது, பேரழிவால் பாதிக்கப்பட்ட வணிக கட்டடங்களுக்கு, கமர்ஷியல் பில்டிங் இவற்றிற்கு 5 மில்லியன் ரூபாய் வரை வழங்கப்படும் என்று சொல்லியும் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். இந்த டிட்வா பேரிடர் காரணமாக சேதமாக்கப்பட்ட பயிர் நிலங்கள், நெல், சோளம் மற்றும் தானிய பயிர்ச்செய்கையாளர்களுக்கு ஹெக்டேருக்கு 1,50,000 ரூபாய் மற்றும் காய்கறி பயிர்ச்செய்கையாளர்களுக்கு ஹெக்டேருக்கு 2 லட்சம் வழங்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சொத்து வரி 2026இலே விதிக்கப்பட மாட்டாது, 2027இலே இருந்துதான் சொத்து வரி விதிக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு அவதியுற்றுக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. அனுர அரசுக்கு ஏராளமான மக்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான வரப்பிரசாதங்களை கொடுத்து மக்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு அரசு மிகப்பெரிய அளவிலே பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். இது தொடர்பாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விடயங்களை தெரிந்து அறிந்து காணொலிகள் மூலமாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். Digital News Report YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.